விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மீனத்தில் இத்தனை நாளா பஞ்சமஸ்தானத்தில் ராகு நின்று உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில், அதாவது 11ஆம் பாவத்துல இருந்த kethu பகவான் கன்னியில இருந்து சிம்மத்திற்கும் ராகு பகவான் கும்பத்திற்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த நாள் பார்த்தீங்கன்னா 2025 மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாங்க. அப்போ இந்த பெயர்ச்சியில் உங்களுடைய கால அமைவுகளில் உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில நாம பார்க்கறது மட்டும் இல்லாம, இது இந்த rahu kethu பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் நிற்கக்கூடிய, ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே நாம பார்க்கறது சனி பகவான ஒரு இடத்த நாம வச்சு பார்ப்போம், அந்த ஸ்தான பலம் எப்படி அவங்களுக்கு இருக்கும், உங்களுக்கு 1ல இருக்கா, 5ல இருக்கா, பஞ்சம சனியா அஷ்டம சனியா அப்படின்றத ஒரு ஸ்தான பலத்தை வச்சு பார்ப்போம். பட் ராகு கேதுக்கள் அப்படி இல்லை. இப்போ ராகு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்திற்கு வந்துட்டாருன்னா அதே டைரக்ஷன்ல 180 டிகிரியில kethu பகவான் 10ஆம் இடத்துல நிற்பார். அப்போ அந்த இடத்திற்குரிய பலன் அவர் கொடுப்பார், இந்த இடத்திற்குரிய பலனை இவர் கொடுக்க போறார். அப்போ இந்த ரெண்டு இடத்தினுடைய மாறுதல்களால ஒரு இடம் கம்பல்சரி டாப் லெவல்ல இருக்கும். அப்படியே பாத்தீங்கன்னா இன்னொரு இடம் அப்படியே உங்களுக்கு கிட்டத்தட்ட 60-40 இல்லைன்னா 80% வரைக்கும் அப்படியே நெகட்டிவான ஒரு சூழலை உண்டாக்கிடும். அப்போ நமக்கு வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரக அதிபதி, அந்த அதிபதியினுடைய அமைப்பை வச்சு அதை நாம பாசிட்டிவ் நெகட்டிவான ஒரு லெவலுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணி கொஞ்சம் நாம எச்சரிக்கையுடன் அடுத்து கட்ட அடி எடுத்து வைக்கும் பொழுது அது பெரிய லெவல்ல நமக்கு டிராபேக் இல்லாத அளவுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த அமைப்பு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் இருக்கும். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் 2026. அப்போ ஒரு வருடம் 6 மாதங்கள் இந்த காலகட்டங்கள் இருக்கும். அப்ப விருச்சிகத்திற்கு கடந்த காலகட்டங்களில் 5இல் இருந்த ராகு உங்களுடைய நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருந்தது, சந்தோஷத்தை கெடுத்துக்கிட்டு இருந்தது. என்ன கஷ்டப்பட்டாலும் பட்ட பாடுக்குண்டான பலன் இல்லாத நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. ஓப்பனா சொல்லணும்னா ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண போனா அங்கிருந்து இன்னும் 2 பிரச்சனை உருவாகி இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க ரொம்ப விரும்பி அபிப்பிராயம் வச்சு நம்பிக்கை வச்சு யாரு மேல பாச பந்தத்தோட இருந்தீங்களோ நீங்க விரும்பியவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை, அவங்களே உங்களுக்கு துரோகங்களை உண்டாக்கக்கூடிய நிலைமை, இந்த மாதிரியான ஒரு மோசமான மன உளைச்சல் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. வாழ்க்கையில நீங்க உங்க வளர்ச்சியை கண்டு யார் யாரெல்லாம் உங்க கூட இருந்தாங்களோ இந்த கொஞ்ச காலகட்டங்களில் ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம சனி, மறுபக்கம் உங்களுக்கு இந்த ராகு கேதுக்களுடைய பலவீனம். அப்போ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த 4-5 வருஷமாகவே அடிமேல அடி பிரச்சனை வரலாம், பிரச்சனைகளா இருக்கக்கூடாது. எல்லாமே எதிரெடுத்தாலும் ஒண்ணு முடிச்சா இன்னும் ரெண்டு காத்துக்கிட்டு இருக்கு, ரெண்டு பிரச்சனை முடிச்சா இன்னும் ரெண்டு உருவாகுது, என்னன்னே தெரியல, விடா பாதிப்புகளாகவே இருக்கு. அது மட்டும் இல்ல, பலவிதமான இழப்புகளை சந்திச்சு கடந்து வந்திருக்கிறீங்க. அப்போ இப்ப ஏற்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு பகவானால தன்னை சார்ந்தவங்களுடைய இழப்புகள் மட்டும் இல்லாம நெருக்கடிகள், பண விரயங்கள், இதனால இன்ட்ரெஸ்டுக்கு பணம் வாங்கி நம்பிக்கை நாணயத்தை காப்பாத்த வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் கடக்கிறதுக்கு நமக்கு கிரக பயிற்சிகளினுடைய பலம் இருந்தால் அதை விட ஒரு நல்ல விஷயம் எதுவுமே இல்லை. நீங்க எதிர்பார்த்த அந்த ராகு பிளஸ் kethu பயிற்சியில kethu 10ஆம் இடத்துக்கு வரார், கேந்திரஸ்தானத்திற்கு வரார். கேந்திரஸ்தானத்தில் kethu நின்றால் அதை விட ஒரு நல்ல விஷயம் வேற எதுவுமே இல்லை. அப்போ தொழில் ரீதியில வேலை ரீதியில ஸ்ட்ராங்காக போறீங்க. எனக்கு நிரந்தர தொழிலே இல்லைன்றவங்களுக்கு நிரந்தர தொழில் கிடைச்சிடும். ரொம்ப நாளா எங்க போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, எனக்கு பிடிக்காத இடத்துல நான் வேலை செய்யக்கூடிய நிலம் உருவாகுதுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது சால்வ் ஆகிடும். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல இருக்கிறவங்களும் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களும் குடைச்சல்கள் கொடுக்கறாங்க. இனம் புரியாத, தேவையில்லாத, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் உருவாகுதுன்னு நினைச்சீங்கன்னா அந்த பிரச்சனை விட்டு ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை kethu பகவான் உங்களுக்குரிய ஒரு ஆற்றல், ஒரு வியூகம். எப்படின்னா அட்வான்டேஜா யோசிப்பீங்க, எதை எப்படி இறங்கினா ஃபேஸ் பண்ணலான்ற ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்கு கிடைச்சிடும். ரொம்ப ஸ்பீடா இறங்கி செயல்படுவீங்க, ஸ்பீடுல நிதானமும் உங்ககிட்ட இருக்கும், பட் தெளிவா முடிச்சு வெளியில வருவீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வேலையை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு அவ்வளோ மேனேஜ்மெண்ட் உங்ககிட்ட இருந்தது. ஏன்னா இவ்வளோ பர்ஃபெக்டா யாராலையும் பண்ண முடியாது, உங்களால மட்டும் எப்படி முடியுதுன்னு சொல்ற அளவுக்கு எல்லாமே உங்களுடைய துறையில நீங்க டாப் லெவல்ல தான் இருந்தீங்க. பட் அதற்குரிய ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா விருச்சிகராசி அன்பர்கள் எப்பவும் கடின உழைப்பாளிகள் தான். அப்போ கடின உழைப்பாளிகளா நீங்க இருந்தும் உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கரெக்டா அமையல, கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். கிடைச்சிருந்தா நீங்க தான் ஸ்டார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் தீவிர முயற்சியில் இருக்கிறீங்க, அதற்குரிய நேரம் அமையல நினைச்சவங்களுக்கு இப்ப இந்த kethu ஞானகாரகன் kethu பகவான் குறிப்பா சூரிய பகவான் வீட்டில் போய் நிக்கிறாங்க. அப்போ சூரிய பகவான் அரசு அரசாங்க சார்ந்த விஷயங்களில் ரொம்ப மேன்மைகள் அடையும். அப்போ அரசு, அரசு உத்தியோகம், அரசாங்க சார்ந்த விஷயங்களில் மூவ் பண்ணக்கூடியவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சக்சஸ்ஃபுல். அதே நேரத்துல அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இத்தனை நாளா உங்களால மத்தவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம், இதற்கு மேல் நீங்க வளர போறீங்க, வளர்ச்சி அடைய போறீங்க. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் ஒரு புறம் அஷ்டமஸ்தானத்துல நிக்கிறதுனால சற்று வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில நிதானம். ரெண்டாவது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, குறிப்பா ஆன்லைன் அதே போல விளையாட்டுகள், ஆன்லைன் விளையாட்டுகள், ரம்மி சார்ந்த விஷயங்கள் நிறைய பாதிப்புகளை சந்திச்சவங்க விருச்சிக ராசி அன்பர்கள். அந்த மாதிரியான கண்ணுக்கு தெரியாத ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையோட இறங்கி செயல்படணும். தயவு செய்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு இறங்கி செயல்படுங்க. குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகளினுடைய செயற்கை சிநேகிதங்களை ரொம்ப கவனிக்கணும். உங்க ஃபோக்கஸ் அவங்க மேல இருக்கணும். அவங்க படிப்புல நல்லா படிச்சாலும் அவங்க நல்லவங்களாதான் இருப்பாங்க. ஆனால் தன்னை சுத்தி இருக்கக்கூடிய வைப்ரேஷன் பொறுத்து அவங்களுடைய எண்ணங்கள் மாறிடும். அப்போ அவங்க மேல ஒரு ஃபோக்கஸ் உங்களுக்கு இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா பஞ்சமி சனி உங்களுக்கு நடக்குது. ஐந்தாம் வீட்டில சனி பகவான் இருக்கிறதுனால பிள்ளைகள் சார்ந்த ரீதியில சற்று கவனம் தேவை. அவங்களுக்கு திருமண விஷயத்துல கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரிச்சு திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமண விஷயங்கள் பார்த்து செய்யணும். அதே நேரத்துல அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா அப்போ கம்பல்சரி தேர்ட் பர்சனான பிரச்சனைகள் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப ரீதியில தப்பே செய்யாம காரணமே இல்லாத சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கு. பட் இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பிளஸ் நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த ராகுவுக்கு பவர் உண்டு. ஆனால் அதே இடம் வந்து சனி பகவானுடைய வீடு, நாலாம் கேந்திரஸ்தானத்தில் ராகு நின்னால் ஒரு புறம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். கடந்த காலகட்டங்களிலேயே நரம்பு, ஜவ்வு, குறிப்பா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். இதற்கு ஆபரேஷன் செய்யணும் அப்படின்ற அளவுக்கெல்லாமே சில மருத்துவத்துறையில ஆலோசனைகள் கிடைச்சிருக்கும். அவசரப்பட்டு ஆபரேஷனோ இந்த மாதிரியான விஷயங்களில் இறங்கிட வேண்டாம். சற்று நிதானமா செயல்படுங்க. இந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காவே சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் மட்டும் கொடுத்துருமேன்ற பயம் வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பக்கம் இந்த பிரச்சனைகள் நீங்க உங்க எச்சரிக்கையாலையும் சற்று ரெஸ்ட் எடுத்து ஆரோக்கியத்தை பார்த்து நீங்க லெவல் பண்ணும் பொழுது உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். அதே நேரத்துல இந்த நாலாம் வீட்டில் இருக்கிற ராகு பார்த்தீங்கன்னா பூமி, மண், மனை, அந்தஸ்து, மரியாதையை உயர்த்திடும். அப்போ கம்பல்சரி உங்களுடைய நீங்க இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போகக்கூடிய அருமையான வாய்ப்பு கொடுத்துரும். வெளிநாடு, வெளி முயற்சிகள் அப்போ 100% இதுக்கு முன்னாடி ஆகாத சக்சஸ் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில இருக்கிறவங்களுக்கு இந்த ராகு கேந்திர பலம் பெற்றதுனால 100% வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இத்தனை நாட்களா இருந்த மன உளைச்சலும் குழப்பங்களும் நீங்கி ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய அளவு உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மெயின் பிரச்சனையே கடந்த காலகட்டங்களில் என்னன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள், அது விபரீதமா டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சு பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு இருக்கும். கண்டிப்பா நீங்க முயற்சி இந்த நேரத்துல எடுத்தீங்கன்னா மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கும் நிம்மதி சந்தோஷத்தோட வாழக்கூடிய அளவுக்கும் உங்க குடும்ப வாழ்க்கை ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். மேற்கொண்டு கொடுத்த பணம் கை வந்து சேரும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா தொழில் ரீதியில நீங்க கடந்த காலகட்டங்களில் பட்ட நஷ்டங்களும் நம்பிக்கை துரோகங்களும் எல்லாத்திற்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த முறை உங்களுடைய ரீஎன்ட்ரி இருக்க போகுது. விருச்சிக ராசி அன்பர்களே, வாழ்க்கையில உண்மையா இருந்து உழைப்பாளியா இருந்து நேர்மையா இருந்து நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுக்கு நிறைய பாடம் புகட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட சில விஷயங்களை கடந்து வந்த உங்களுக்கு இது எல்லாமே ஒரு அனுபவமா எடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க. இதை ஏன் நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களுக்கு அடுத்தடுத்த கிரக பயிற்சிகள் ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அதையும் தாண்டி உங்களுடைய திசா புத்தியும் ஜனனகால திசை, அதாவது உங்க ஜனனகால ஜாதகம் இருக்கு இல்லையா, அதுல திசா புத்திகள் ரொம்ப அவசியம். சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அதை விட அவசியம். அதை சார்ந்த விஷயங்கள் பலம் பெற்று நின்றால் அது உங்களை மாபெரும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போயிடும். அதனால உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, ஆக சிறந்ததா இருக்கும். அப்படி ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமா உங்க ஜாதகத்தை அனுப்பி தெளிவா விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, 100% சக்சஸ் அடைவீங்க. ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, இது விருச்சிக ராசி. ஒருவேளை உங்களது ராசி உங்களுடைய லக்னம் ரிஷப லக்னமா இருந்தா டோட்டலா இந்த பலன்கள் அப்படியே வேற லெவல்ல வேலை செய்யும். மாபெரும் வளர்ச்சி பாதைக்கு போகக்கூடிய அளவுக்கு ஹை கிளாஸான லைஃப் உங்களுக்கு கொடுத்துரும்.